அந்த வாய் இல்லாத ஜீவன் ஒரு நீதி கேட்டு இந்த போராட்டத்துக்கு வந்திருக்குது. அந்த வாய் இல்லாத ஜீவனுக்கு ஒன்றும் தெரியாது பாவம். இப்படி வந்து குப்பை கொட்ட போறானுங்க, நம்ம அந்த குப்பை சாப்பிட போறோம்னு அந்த வாயில்லாத ஜீவனுக்கு தெரியாது. சொல்லும் போதே கண்ணு கலங்குது. இந்த இடுவாய் கிராமத்தை அழிக்க துடிக்கும் தீய சக்திகளை ஒரு வழி பண்ணுவதற்காக அணிதிரளாக வந்து கொண்டிருக்கும் அனைத்து ஊராட்சி பொதுமக்கள் வருக வருக என போராட்டக்குழு சார்பாக வரவேற்கிறோம். ஆனா சோசியல் மீடியால இருக்கிறவங்க அனைவரும் கொஞ்சம் லைவ் போடுங்கன்னா மக்களுக்கு தெரிவிங்கன்னா அப்பதான் நம்மளோட குரல் வந்து அரசாங்கத்திற்கு போய் சேரும்.
போராட்டத்துக்கு வந்து ஆடு மாடுகளை மட்டும்தான் நம்ம கூப்பிட்டுருந்தோம், ஆடு மாடுகளோட வாங்கினேன். ஆனா இங்க குப்பை கொட்டினா நான் வளர்க்கும் நாய்களும் வந்து பொழைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட 4 நாய்களை இங்க வந்து கூட்டிட்டு ஒரு நண்பர் வந்திருக்காரு போராட்டத்திற்கு. அவர்களுக்கு போராட்ட குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் வந்து சிங்கம் புலியெல்லாம் வந்தால் வரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஆனா ரோட்ல யாரும் நிக்க வேண்டாங்க. ஆனா ரோட்ல யாரும் நிக்க வேண்டாங்க, கொஞ்சம் உள்ள வாங்க. வண்டி கார் எல்லாமே பார்க்கிங் வசதி ஏற்படுத்திருக்குதுங்க, அனைத்தும் சிறப்பா ஏற்படுத்திருக்குது. கொஞ்சம் ரோட்ல நிக்கிற வாலண்டியர்ஸ் கொஞ்சம் வழிகாட்டுங்க, அவங்களுக்கு தெரியாது ஏன்னா போர்டெல்லாம் இல்ல, கொஞ்சம் வழிகாட்டுங்க பார்க்கிங்க்கு. ரோட்ல நிக்கிற போராட்ட குழு உறுப்பினர்கள் கொஞ்சம் வழிகாட்டுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நம்முடைய போராட்டத்திற்கு ஆதரவு தரும் வகையில் உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் ஐயா சொல்லேருழவன் செல்லமுத்து அவர்கள் நம்முடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இங்கு வந்துள்ளார்கள். அவரை வரவேற்கும் விதமாக மிகுந்த கரகோஷத்துடன் அவரை நாம் அனைவரும் வரவேற்போம். விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக களத்துக்கு ஓடோடி வரும் நமது சொல்லேருழவன் செல்லமுத்து ஐயா அவர்களை போராட்டக் குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
விவசாயிகளின் காவலன் செல்லமுத்து ஐயா அவர்களை போராட்டக்குழு சார்பாக வருகை இடுவாய் விவசாயிகளுக்காக வருகை புரிந்திருக்கும் செல்லமுத்து ஐயா அவர்களை பெரும் கைதட்டலுடன் வருக வருக என வரவேற்கிறோம்.
இடுவாய் கிராம மக்களுக்கு இடுவாய் மண்ணிற்கு ஒரு பிரச்சனை என்றால் அனைத்து விவசாய சங்கங்களும் வருகை தந்து ஆதரவு தெரிவிப்போம் என்று தனது நடத்தையால் காட்டியிருக்கிறார் செல்லமுத்து ஐயா அவர்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம்.
ஆனா அந்த ஆம்புலன்ஸ் கிட்ட நிக்கிறவங்க தயவு செய்து இந்த பக்கம் வந்துடலாம்னா, அங்க பெரிய கூட்டம் நிக்குது. ஆனா ஆம்புலன்ஸ் பக்கத்துல நிக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் இந்த பக்கம் போராட்ட களத்துக்கு வந்துருங்கண்ணா. ஏன்னா கூட்டம் போற அங்க முன்னாடி இருக்குது, இங்க பின்னாடி கூட்டம் இல்லாத மாதிரி இருக்குது. தயவு செய்து வாங்க. ஆனா அதே மாதிரி அந்த வாசல் கிட்ட வெளியே நிக்கிறவங்களும் தயவு செய்து உள்ள வந்துருங்க.
வேலம்பாளையம் முன்னாள் ஊராட்சி தலைவர் அவர்களை
ஆனா அந்த ஆம்புலன்ஸ் பக்கத்துல நிக்கிறவங்க கொஞ்சம் தயவு செய்து உள்ள வாங்கண்ணா. அந்த ஸ்பீக்கர் பக்கத்துல நிக்கிறவங்க அண்ணா கொஞ்சம் உள்ள வந்துடலாம்ண்ணா, வாங்க. அங்க நிக்க வேண்டியதில்லை, நம்ம போராட்டம் இங்கதான் நடக்குது, வாங்க.
வேலம்பாளையம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை போராட்ட குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். ஆனா அப்படியே எல்லாம் சாமியானா குழு போயிடலாங்கன்னா பின்னாட வந்தீங்கன்னா பின்னாட சாமியானா இருக்குதுங்கன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு வாங்கண்ணா, முன்னாடியே நிக்கிறது. ஆனா மாட்டுக்கு தண்ணி வைக்கிறவங்க கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கன்னா, மாட்டுக்கு தண்ணி வைக்கணுங்கன்னா அனைத்து வசதியும் பண்ணிக்கிறது. கொஞ்சம் மாட்டுக்கு தண்ணி வைங்கன்னா தீவனம்ல இருந்து அனைத்து ஏற்பாடும் வச்சிருக்குதுங்க. மாட்டுக்கு தண்ணி வைக்கிறவங்க வைங்கன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு. சற்று நேரத்தில் கிழக்கு பகுதியிலிருந்து மக்கள் புயல் போராட்ட காலத்திற்கு வந்து கொண்டிருப்பது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா சாமியானா இருந்தா கொஞ்சம் பின்னாடி போட்டு விடுங்க. மகளிர் கொஞ்சம் ஆனா பிஸ்கட்டை கொஞ்சம் எல்லாத்துக்கும் அப்படியே பரிமாறுங்கன்னா. ஆனா தண்ணி பிஸ்கட்டு கொஞ்சம் வாலண்டியர்ஸ் கொஞ்சம் வாங்கின இளைஞர் பட்டாளம் கொஞ்சம். ஆனா வண்டி கொஞ்சம் எல்லாம் உள்ள தள்ளி போடுங்கன்னா பார்க்கிங் இடம் பத்தல, ஃபோர் வீலர் நிறுத்துற கொஞ்சம் இடம் பத்தல.
சின்னக்காளிபாளையம் செந்தில் நகர் பகுதியிலிருந்து இடுவாய் மண்ணை காப்பாற்ற எங்களுடைய பங்கையும் நாங்கள் அளிக்கிறோம் என்று பெரும் திரளாக வந்து கொண்டிருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் பெரும் கைதட்டலோடு வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணா, அந்த பிஸ்கட் பாக்கெட் எங்கே வச்சுக்கிறீங்க? கொஞ்சம் முன்னாடி எடுத்துட்டு வாங்கண்ணா. பிஸ்கட் பாக்கெட் அண்ணா, பிஸ்கட் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கொடுத்துக்கலாங்க. காலை உணவு இப்போ நம்மளுக்கெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காலை உணவு இப்போ வந்துட்டு இருக்குதுங்கண்ணா. பிஸ்கட் பாக்கெட் கொஞ்சம் நேரம் கழிச்சு கொடுத்துக்கலாங்க. காலை உணவு வந்து கொண்டிருக்கிறது.
ஆனா நம்ம இடுவாய் மண் காப்பாற்றும் போராட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தாமாக முன்வந்து நாங்களும் எங்களுடைய பங்களிப்பை அளிக்கிறோம் இடுவாய் மண்ணை காப்பாற்ற என்று சொல்லி வர இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் பாதம் பணிந்து போராட்டக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று பெரும் சவாலை விட்டு அமர்ந்து கொண்டிருக்கும் மகளிர் பட்டாளமும் ஆடவர் பட்டாளமும் எங்கள் மண்ணை காப்பாற்றாமல் இன்று ஒரு முடிவு தெரியாமல் களைய மாட்டோம் என்று அமர்ந்து கொண்டிருக்கும் இளைஞர் பட்டாளம் என்று அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். வேலம்பாளையம் கிராமம் இளைஞர் பட்டாளம் திரு முத்துக்குமார் அண்ணன் தலைமையில் வந்திருக்கும் இளைஞர் பட்டாளத்தை வருக வருக என வரவேற்கிறோம். ஒரே நிமிஷம் ஒரு நிதி தராங்க, அதை சொல்லிட்டு.
வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம். எல்லாம் ஒரு கரகோஷம் கொடுத்துருக்காங்க அண்ணனுக்கு. நேற்று ஆலோசனை கூட்டத்துக்கு வந்து நம்மளுக்கெல்லாம் மிகச்சரியான ஆலோசனைகளை வழங்கினாரு. இப்ப அதே மாதிரி சொன்ன மாதிரியே போராட்டத்துக்கு வந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுக்க வந்திருக்காரு.
63 வேலம்பாளையம் இளைஞர்கள் இடுவாய் சகோதரர்களுக்கு ஒரு பிரச்சனை, இடுவாய் மண்ணுக்கு ஒரு ஆபத்து என்றால் நாங்கள் உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டோம், ஆனால் கொஞ்சம் நிதி உதவியும் பண்ணுவோம் என்று 63 வேலம்பாளையம் உங்க வீட்டு பசங்க சார்பில் 23
முன்னாடி நிக்கிறவங்க நம்ம பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறது பத்திரிகையாளர்களுக்கு போட்டோக்களை தெரிய மாட்டேங்குது. தயவு செய்து இந்த சாமியார பின்னாடி போய் நிற்கலாம்னா நம்ம ஆண்கள் எல்லாருமே, ஏன்னா பெண்கள் இங்க முன்னாடி நின்று இருக்கிறது பத்திரிகையாளர்களுக்கு நம்ம வெளியே போனா தான் நம்மளோட போராட்டம் வெற்றி அடைய. ஆனா நம்ம முன்னாடி நின்றுக்க வேண்டாம்னா தயவு செய்து சாமியானா பின்னாடி போயிடலாங்க. தயவு செய்து எல்லாருமே ஆண்கள் சாமியானா பின்னாடி போயிடலாங்க. ஏன்னா பெண்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குதுங்க. பத்திரிகையாளர் முதற்கொண்டு யாருக்குமே தெரியலன்னு இப்ப வந்து நம்மகிட்ட சொல்றாங்க. தயவு செய்து வெளியே போயிடலாங்க. ஆனா பின்னாடி போயிடலாம்னா
வந்துட்டு போறாங்க.
ராமு முன்னாடி கொஞ்சம் வாங்க. ராமு, சின்ன கல்வாயம் ராமு,
இடுவாய் மண் காப்பாற்ற அனைத்து ஊராட்சிகளிலிருந்தும் வழக்கறிஞர்கள் பெருந்திரளாக வந்து ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரது பாதம் பணிந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் போராட்ட குழு சார்பாக.
வேலம்பாளையம் 63 வேலம்பாளையம் குளத்து தோட்டம் பாலு அவர்கள் நம்மளுடைய போராட்டத்திற்கு மக்கள் எல்லாம் வந்து வாடி வதங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி 5000 பாக்கெட் குளத்து தோட்டம் பழனிசாமி அவர்கள் 5000 பாக்கெட் பிஸ்கட் வந்து நம்மளுக்காக கொடுத்திருக்கிறாங்க.
மிகப்பெரிய கைதட்டல் கொடுக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆனா மூணுமலை அப்பத்தா நகர் பகுதியிலிருந்து பெரும் திரளாக வந்து கொண்டிருக்கும் மகளிர் பட்டாளத்தை வருக வருக என பெரும் கைதட்டலோடு வரவேற்கிறோம்.
அதே மாதிரி குளத்து தோட்டம் பாலகிருஷ்ணன் பழனிசாமி 120 கேஸ் நம்மளுக்கு தண்ணி பாட்டில் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. மகளிர் எல்லாம் தண்ணி இல்லாம தாகத்தோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு மிகச்சிறப்பான கைதட்டலை கொடுத்துடலாங்க. அதே மாதிரி நம்முடைய போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக பாரதிய ஜனதா கட்சியுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் பிரிவு மாவட்ட தலைவர் திரு குப்புராஜன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவருக்கு எல்லாரும் ஒரு நல்ல சிறப்பான ஒரு கைதட்டு கொடுத்துடலாங்கண்ணா.
ஆனா இடுவாய் ஆறாங்காடு தோட்டத்தின் சார்பாக 40,000 ரூபாய் நன்கொடை அளித்திருக்கிறார்கள் மாமா அவர்கள்.
ஆனா
மிகப்பெரும் கைதட்டலோடு நன்றி மாமா.
சிவமணி அண்ணா இன்னும் கொஞ்சம் பின்னாடி போயிடலாம் அங்க இருக்கிறவங்க. ஏன்னா நம்ம உட்கார்ந்துருக்கிற தெரிய மாட்டேங்குதுன்னா போட்டோ வீடியோ எடுக்கிறாங்க, பத்திரிகையாளர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, யாருமே தெரிய மாட்டேங்குது, உட்கார்ந்துட்டு போராட்டமே தெரியல அப்படிங்கிறாங்க. உட்காந்துருங்க, ஒண்ணு பின்னாடி போயிருங்க, இல்லைன்னா அப்படியே கீழே உட்காந்துக்கலாங்க. தயவு செய்து இங்க இருக்கிறவங்க, ஆனா நீங்க தான் அந்த பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி போயிடலாம்னா.
அதே மாதிரினா வாட்டர் பாட்டில், நம்ம குடிக்கிற வாட்டர் பாட்டில் கீழே போட வேண்டாம்னா நம்மளுக்காக ஒருத்தர் இடம் கொடுத்துருக்காரு. அவரோட இடத்த நம்ம வந்து அசுத்தம் பண்ணி போகக்கூடாது. எல்லாத்துக்குமே சாக்கு கொடுத்துருக்குறோம். அந்த சாக்குல வந்து தண்ணி பாட்டில் குடிச்சு முடிச்சோன்னா அந்த சாக்குல போட்டுருக்காங்க. அங்கங்க சாக்கு வச்சிருக்கிறோம்.
ஆனா நம்ம போராட்டத்திற்கு இடம் வழங்கிய சோமு மாமா, அப்புக்குட்டி மாமா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க அந்த இடத்துல என்ன வேணா பண்ணிக்கிட்டாங்க.
மங்களம் பகுதியிலிருந்து நமக்கு நம்முடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒருவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவருக்கு நாம் ஒரு பலத்த கரகோஷத்தை தெரிவித்துக் கொள்ளலாம்.
நான் செய்திக்கு பேட்டி அளிக்கிறாங்கன்னா ஒரு 5 நிமிஷம் அமைதியா இருக்குண்ணா.
20 கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் கடுமையாக பாதிக்கும். இந்த பகுதி வெங்காய உற்பத்திக்கும் புகையிலை உற்பத்திக்கும் ஆடு மாடு வளர்ப்பதற்கும் சிறப்பான பகுதியாக விளங்குகின்ற பகுதி இந்த மங்களம் பகுதி. இந்த பகுதியை இந்த குப்பை கொட்டினால் இந்த பகுதி முழுவதுமாக கெட்டு நாசமாகிவிடும். வாழ்வதற்கே லாயக்கற்ற பூமியாக இந்த புனித பூமி கெட்டு போய்விடும். எனவே எக்காரணம் கொண்டும் இந்த அதிகாரிகளுக்கு கொஞ்சமாவது அறிவிருந்தால், கொஞ்சமாவது யோசனை செய்கின்ற திறன் இருந்தால், இத்தனை மக்கள் வேண்டுமென்றால் அரசியலுக்காக போராடுகிறார்கள்? இல்லை, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க, எதிர்கால இளைய தலைமுறையை காப்பாற்றுவதற்காக இந்த பெரியவர்களும் தாய்மார்களும் கடுமையான வெயிலையும் பொருட்படுத்தாமல் போராடுகிறார்கள் என்றால் அதிலே நியாயம் இருக்கிறது என்று இந்த அரசாங்கமோ இந்த அரசியல் தலைவர்களோ அல்லது அரசாங்க அதிகாரிகளோ எண்ணி பார்த்து இந்த குப்பை கொட்டுகின்ற நிகழ்ச்சியை குப்பை கொட்ட மாட்டோம் என்ற அறிவிப்பை வரும் வரை இந்த கிராமம் ஓயாது, இந்த போராட்டம் ஓயாது. ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம், எத்தனை போராட்டம் வந்தாலும், எத்தனை இழப்பு ஏற்பட்டாலும், எத்தனை உயிரிழப்பே ஏற்பட்டாலும் கூட அஞ்சாமல் இந்த குப்பை கொட்டுவதை எதிர்த்து இந்த மண்ணை காப்பாற்றுவோம் என்று அத்துணை மக்களும் உறுதியேற்றிருக்கிறோம். உறுதியாக இந்த மண்ணை காப்போம், குப்பை கொட்டுவதை எதிர்ப்போம்.
அண்ணா பேட்டி முடிஞ்சதுங்களா?
முடிஞ்சு முடிஞ்சு பேசுங்க பேசுங்க.
இடுவாய் மண்ணை காப்பாற்ற இடுவாய். அண்ணா ரோட்ல கொஞ்சம் வண்டி நிறுத்தாதீங்க, பார்க்கிங் இருக்குதுங்க, முன்னால கொஞ்சம் வாலண்டியர்ஸ் பாருங்க தயவு செஞ்சு. பெரும் திரளாக வந்து கொண்டிருக்கும் விவசாய பெருமக்களுக்கும் மகளிர் அனைவர்களுக்கும் விழா போராட்ட குழு சார்பாக நன்றிகளை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம்.
மகளிர் இன்னும் நிறைய பேர் வர்றாங்க, எல்லாம் கைதட்டி வரவேற்கலாங்க. நம்முடைய மகளிர்கள் இந்த போராட்டத்திற்கு மிக அதிக அளவில் தன்னார்வத்துடன் கலந்து கொள்ளாத இது கண்டிப்பா வெற்றி தான் இந்த போராட்டம். குப்பையை தூக்கிட்டு திருப்பூர் மாநகராட்சி நம்ம ஊர் விட்டு கண்டிப்பா ஓடி போயிருக்கிற ஒரு நம்பிக்கை வந்து நம்மளுக்கு இப்ப எல்லாம் வந்திருக்குது. இந்த குப்பை வராது, இவ்வளவு மகளிர் வந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வீட்டுல இருக்கிற குப்பையவே விரட்டுற ஆளுங்க அவங்க எல்லாமே. அத்தனை மகளிர் இங்க நம்ம ஊர் குப்பை வர விட்டுருவாங்களா? கண்டிப்பா விட மாட்டாங்க.
பெண்கள் அப்படியே பின்னாடி போயிருங்க, கொஞ்சம் சாமியோட போட்டுருங்க, கொஞ்சம் பின்னாடி போய்க்கோங்க.
என்னது?
அறிவொளி நகர் பகுதியிலிருந்து மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக முஜி அவர்களின் தலைமையில் பெரும் திரளாக வந்து கொண்டிருக்கும் மக்கள் அனைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். குப்புராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். குப்புராஜனா, இடுவாய் மண்ணிற்கு ஒரு ஆபத்து என்றால் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி இந்த பந்தலில் கிட்டத்தட்ட 80% மகளிர் படையை நம்பிக்கொண்டிருக்கும் அனைத்து ஊராட்சி மகளிர் அவர்களுக்கு பெரும் கைதட்டலுடன் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். இடுவாய் மண்ணுக்கு ஒரு ஆபத்து என்றால் ஆண்களை விட நாங்கள் வருவோம் என்று சொல்லி பெரும் படையோடு அமர்ந்து கொண்டிருக்கும் மகளிர் பெருமக்கள், தாய்மார்கள் அவர்கள் பாதம் பணிந்து நன்றிகளை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம் போராட்ட குழு சார்பாக.
அனைத்து கட்சியிலிருந்தும் கட்சி பேதமின்றி, மத பேதமின்றி, இன பேதமின்றி, ஜாதி பேதமின்றி எங்கள் இடுவாய் மண்ணிற்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் குரல் கொடுக்க இருக்கிறோம் என்று மாநகராட்சியை விழி பிதுங்க வைத்து பெரும் கூட்டம் பெரும் திரளாக வந்து கொண்டிருக்கும் அனைத்து கிராம மக்கள் அனைவருக்கும் பெரும் நன்றிகளை போராட்டக்குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
63 வேலம்பாளையம் கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோங்க. குப்பைக்கு எதிராக நாங்கள்.
வெயில்ல யாருமே நிக்காதீங்க, தண்ணி ஏற்பாடு பண்ணி இருக்குது, பிஸ்கட் இருக்குது. ஆனா பிஸ்கட் கொடுக்குறவங்க எல்லாத்துக்கும் கொடுங்க. காலையில் சாப்பிடாம நிறைய வந்திருப்பாங்க, பிஸ்கட் எல்லாம் இருக்குதுங்க. குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அனைத்து கட்சி, எந்த மதம், எந்த ஜாதி, எந்த பேதமும் இல்லாமல் இடுவாய் மண்ணுக்காக, இந்த அருகில் உள்ள ஊராட்சியை காப்பாற்றுவதற்காக தன் சொந்த வேலைகளை விட்டு இடுவாய் மண்ணுக்காக அனைத்து வேலைகளையும் விட்டு வருவோம் என்று வந்து கொண்டிருக்கும் பொதுமக்கள் அனைவர்களுக்கும் போராட்டக்குழு சார்பாக பாதம் பணிந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வஞ்சிவாலை கிராம பொதுமக்கள் பெருந்திரளாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் பாதம் பணிந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து தமிழினி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம் போராட்டக்குழு சார்பாக. இந்த போராட்டம் எந்த மதமும் எந்த ஜாதியும் எந்த கட்சியும் இல்லாமல் அனைத்து போம் என்று அனைத்து கட்சி பிரமுகர்களும் வருகை புரிவது எங்களுக்கு மிக மன வலிமையை தருகிறது என்று கூறிக்கொள்கிறோம். ஆனா பெண்கள் எல்லாம் அப்படியே சாமியாராக்குள்ள போயிடலாங்கன்னா வெயில்ல யாரும் நிக்க வேண்டாங்கன்னா.
நாம்.